aavani avittam ஏன் கொண்டாடப்படுகிறது, அதனுடைய சிறப்புகள் என்ன? ஆடி அமாவாசைக்கு மறுநாளிலிருந்தே ஸ்ராவண மாதம் என்பது துவங்கி விடுகிறது. அதிலே வரக்கூடிய வட்டமான நாள் என்பதனால்தான் இதற்கு aavani avittam என்று பெயர். ஆடியிலே வந்துருது, அப்ப ஆடி அவிட்டம் தானே சொல்லணும், ஏன் அதனை ஆவணி அவிட்டம்னு சொல்றா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எல்லோருக்கும் வந்து கொண்டிருக்கும். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, aavani avittam ஏன் கொண்டாடப்படுகிறது, அதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். aavani avittam அப்படின்னு சொல்றோம். ஆனால் ஒரு சில நேரத்திலே அது ஆடி மாசத்திலேயே வந்துடும் தெரியுமா? ஆடியிலே வந்துருது, அப்ப ஆடி அவிட்டம் தானே சொல்லணும், ஏன் அதனை ஆவணி அவிட்டம்னு சொல்றா அப்படிங்கிற ஒரு சந்தேகமும் எல்லோருக்கும் வந்து கொண்டிருக்கும். இது aavani avittam என்று புரிந்து கொள்வதை விட எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கணும், ஸ்ராவண வட்டம் என்று புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ராவண வட்டம் என்று சொன்னால் நம்ம வந்து இந்த சாந்திரமான மாதங்களிலே வரக்கூடிய ஆவணி மாதம் என்று புரிந்து கொள்ளலாம். சிரவண நட்சத்திரம் என்பதுதான் ஸ்ராவணம் என்ற பெயரிலே மாறி இருக்கிறது. இந்த ஸ்ராவண மாதத்திலே வரக்கூடிய வட்டம்னு சொன்னா முழுமையான வட்டமாக நிலவு காட்சியளிக்கக்கூடிய அந்த பௌர்ணமி நாள், அந்த ஸ்ராவண மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாளைத்தான் aavani avittam என்ற பெயரிலே அழைக்கிறார்கள் அப்படிங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கணும். இது ஆடியிலே வந்தால் கூட ஆடி அமாவாசை தாண்டிட்டாலே ஆடி அமாவாசைக்கு மறுநாளிலிருந்தே ஸ்ராவண மாதம் என்பது துவங்கி விடுகிறது. அதிலே வரக்கூடிய வட்டமான நாள் என்பதனால்தான் இதற்கு aavani avittam என்று பெயர். இது ஒரு புறம் இருக்கட்டும். அதனுடைய சிறப்பம்சம் என்ன சார்னு சொன்னா, நம்ம எல்லாருக்குமே ஆவணி அவிட்டம்னு சொன்னாலே இந்த பூநூல் என்கின்ற அந்த முப்பிரி நூல், அந்த பூநூலை மாற்றிக்கொள்கின்ற நாள் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லோரும் புரிந்து கொண்டிருக்கிறோம். பூநூலை புதிதாக மாற்றிக்கொள்கிறார்கள் என்று சொல்வதை விட அன்றைய தேதியிலிருந்து வேதாரம்பம் என்பதை செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றார். வேதாரம்பம்னு சொன்னா இது ஏதோ ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கானது. பூநூலை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இது ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கானது, அதாவது இது அந்தணர்களுக்கானது மட்டும் என்று தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது. இன்றைய தேதியிலே அந்தணர்கள் மட்டும் அந்த சம்பிரதாயத்தினை கடைபிடித்து கொண்டு வருகிறார்கள். எல்லோருக்குமே பூணூல் என்பது உண்டு, எல்லா பிரிவினருக்குமே உண்டு. இன்றைக்கு அந்தணர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள். அதே மாதிரி வைசியர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த வைசியர்கள் அவர்களும் மாற்றிக்கொள்கிறார்கள். க்ஷத்ரிய வம்சத்தினருக்கும் பூணூல் என்பது உண்டு, அவர்களும் இந்த நாளிலேதான் மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கார். எதற்காக சார் அப்படின்னு சொன்னா, உத்தராயணம் தட்சிணாயனம் என்று இரண்டாக பிரிக்கிறார்கள் அல்லவா? ஒரு வருடத்தினை உத்தராயணம் என்றும் தட்சிணாயனம் என்றும் பிரிக்கிறார்கள். உத்தராயண காலத்துல என்ன பண்ணுவான்னு சொன்னா, அதாவது தை மாதத்திலிருந்து ஆனி மாதத்தினுடைய இறுதி வரை என்ன செய்வார்கள்னு சொன்னா, அவரவர்கள் தங்களுடைய சொந்த பணிகளை செய்து கொண்டிருப்பார்கள். தாங்கள் சொந்தமாக தங்களுடைய வீட்டிலே ஒரு கல்யாணம், ஒரு கிரகப்பிரவேசம், ஒரு வீடு கட்டுறது, தங்களுக்காக சம்பாதித்துக் கொள்வது போன்ற விஷயங்களை எல்லாவற்றையும் உத்தராயண காலத்திலே செய்து வைப்பார்கள். தட்சிணாயன காலம் என்று வரும் பொழுது இந்த ஆடியிலிருந்து மார்கழி வரை பார்த்தோம்னா பொதுவான வேலைகளை செய்வார்கள். இந்த உலக நன்மையை வேண்டி செய்யப்படக்கூடிய அத்தனை விஷயங்களையும் இந்த தட்சிணாயன காலத்திலே செய்வார்கள். அதனுடைய துவக்கமாகத்தான் இந்த நாளானது பார்க்கப்படுகிறது. அந்தணர்களை பொறுத்தவரை அவர்கள் என்ன பண்ணணும்னு சொன்னா, இந்த உலக நன்மையை வேண்டி அவர்கள் அந்த வேதம் ஓதுதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். யாகாதி கிரியைகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். பூஜை புனஸ்காரங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க வேண்டும். யாருக்காக? உலக நன்மையை வேண்டி அப்படின்னு சொன்னா, ஆக இந்த உலக நன்மையை வேண்டி அவர்கள் செய்யக்கூடிய விஷயமாக வேதாரம்பம் அப்படிங்கிறதே இந்த ஆவணி அவிட்ட நாளிலே கொடுத்திருப்பார்கள். இது போக இதே நாளிலே பஞ்சாங்கத்துல பார்த்தீங்கன்னா சர்ப்ப பலி ஆரம்பம் அப்படின்னு கொடுத்திருப்பா. சர்ப்ப பலி அப்படின்னு சொன்னால், சர்ப்பம் என்று சொன்னால் நாம் பாம்பு என்று மட்டும் புரிந்து கொள்ளக்கூடாது. இந்த ஆடியிலிருந்து இந்த குளிர்காலம் என்பது துவங்கி விடுவதால், அந்த பருவநிலை என்பது மாறுவதால், இந்த ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன காலம் முழுக்க புழு, பூச்சிகள், பூரான், தேள் போன்ற எல்லா ஜந்துக்களும் வெளியே வரும். இந்த விஷப்பூச்சிகளால் மனிதர்களுக்கும் அல்லது மனிதர்களால் இந்த பூச்சிகளுக்கும் எந்த விதமான தீங்கும் நேர்ந்து விடக்கூடாது. பரஸ்பரம் இருவருக்கும் நன்மைதான், இரு தரப்பினருக்கும் நன்மைதான் நடக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் அந்த சர்ப்பபலி என்கின்ற பூஜையையும் செய்வார்கள். இது போக க்ஷத்ரிய வம்சத்தினர் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தோம்னா, இந்த உலக நன்மைக்காக பாடுபடுவார்கள். இந்த போர் வீரர்களை கொண்டுதான் அந்த பெரிய பெரிய ஏரி குளங்கள்லாம் வெட்டினார்கள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம் தெரியுமா? சமீபத்தில் இந்த ராஜேந்திர சோழனுடைய ஆயிரம் ஆண்டாவது விழா கூட நம்ம பார்த்தோம். அதுல பார்த்தோம்னா அந்த ராஜேந்திர சோழனுடைய வரலாற்றினை சொல்லி இருப்பார்கள். தன்னுடைய போர் வீரர்களை கொண்டு மிகப்பெரிய ஏரியை வெட்டினான் அப்படின்னு சொல்லியிருப்பார். இது போன்ற ஊருக்கு பொதுவான காரியங்கள் எல்லாவற்றையும் இந்த aavani avittam நாள் முதல் புதிதாக துவங்க வேண்டும் என்பதால் தங்களுடைய அந்த பூணூலை புதிதாக மாற்றிக்கொண்டு தாங்கள் செய்ய வேண்டிய கடமைகளிலிருந்து, அதாவது தங்களுடைய குடும்ப நலன் இல்லாமல் பொதுநலன் கருதி எல்லா பிரிவினரும் செய்ய வேண்டிய பணிகளை துவக்குகின்ற நாளாகத்தான் இந்த aavani avittam நாள் அமைந்திருக்கிறது. இதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் இப்படி பூணூலை மாற்றிக்கொண்டு புதிதாக செயல்களை துவக்க வேண்டும் என்று சொல்லி வைத்திருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.